பாளையங்கோட்டையில் இளைஞர்களுக்குள் ஏற்பட்ட தகராறை தட்டி கேட்ட காவலரை அரிவாளால் மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மேலப்பாளையம் அத்தியூட்டு தெருவைச் சேர்ந்தவர் அக்பர் அலி. இவரது மகன் முகமது ரஹமத்துல்லா. இவர் மணிமுத்தாறு ஒன்பதாவது பட்டாலியன் காவலராக பணிபுரிந்து வருகிறார். தற்போது திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படை காவலராக இருக்கிறார். இவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. விடுமுறையில் ஊருக்கு வந்த இவர் நேற்று மாலை பாளையங்கோட்டையில் உள்ள மாநகராட்சி பூங்காவிற்கு தனது குடும்பத்தினருடன் சென்றுள்ளார். அச்சமயம் அங்கிருந்த வாலிபர்கள் சிலர் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனராம். பொது இடத்தில் இவ்வாறு தகராறில் ஈடுபடுகிறீர்களே என காவலர் முகமது ரஹமத்துல்லா அவர்களை தட்டி கேட்டுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த நபர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ரஹமத்துல்லாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் அவரது முழங்கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் அவர் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த பாளையங்கோட்டை காவல் நிலைய போலீசார் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை விட்டுச் சென்ற செல்போனை கைப்பற்றி அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்கள் அதிகம் கூடும் மாநகராட்சி பூங்காவில் காவலருக்கு அரிவாள் வெட்டு சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அரிவாள் சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்து அதிரடி விசாரணை நடத்தி வருகின்றனர்.